ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதன் முறையாக, இது ரெண்டாவது முறைன்னு நினைக்கிறேன், ஒரு திரைப்படம் சம்பந்தமாக பேசணும் அப்படின்னு. ரொம்ப முக்கியமான பேசு பொருளாக விவாதிக்கப்பட வேண்டிய விஷயங்களாக இருந்தாக்கா அந்த மாதிரியான விஷயங்களை அந்த திரைப்படத்தை எடுத்துக்கிட்டு பேசணும். அந்த வகையில் இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கியிருக்கக்கூடிய அந்த வாழை என்கிற திரைப்படம் வந்து பார்த்தேன். இறுதியாக வெளியே வரும்போது இந்த கிராமத்தில் திட்டுவாங்கல்ல ஒரு வார்த்தை, தாயில் இப்படி பண்ணிட்டானே அப்படின்ற மாதிரி ஒரு வலி அதிகமாக வரும்போது தன்னை மீறி ஒரு வார்த்தை வரும்ல, உண்மையிலே அப்படித்தான் எல்லாருக்குமே இருந்தது. என்ன ஏது அப்படின்றது தான் அந்த திரைப்படம் முழுக்க முழுக்க. வலின்னா அப்படி ஒரு வலி. இறுதியாக அந்த கடைசி கட்டம் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன 3-4 காட்சிகளை திரும்ப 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 அடுக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் ஒரு நேர்த்தியாக திரைமொழி என்பது மாரி செல்வராஜ் அவர்களுக்கு வந்திருக்கிறது அப்படின்னு அது வந்து நம்ம மறுக்க முடியாது. விமர்சனங்கள் வந்து நிறைய அவர் மேலே இருக்குது, அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. அது வேறு விஷயம், அது அரசியல் சார்ந்து சிலது பேசிக்கலாம். இப்படியான ஒரு வலி நிறைந்த திரைப்படத்தை வந்து ஏற்கனவே சொந்த சகோதரனை இழந்த அந்த தாமிரபரணி படுகொலை திமுக ஆட்சியில் நடந்ததை பற்றி உங்களால் ஒரு திரைப்படம் எடுக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க, பேசுகிறாங்க. ஒரு கலைஞன் தன்னை வந்து வளர்றதை தான் பார்ப்பாங்களே வழி எடுத்தோன்னே அரசியலுக்குள்ளே சிக்கி அழுந்தி போக விரும்ப மாட்டாங்க. அங்கங்கே சமரசங்கள் இருக்கத்தான் செய்யணும். அது வந்து சில கலைஞர்களுக்கு பொருந்தும். எல்லாருமே ஒரே லட்சியத்தோடு இருந்துடலாம் முடியாது. சரி, திரைப்படத்துக்குள்ளே வருவோம். அது ஒரு சாதாரணமான ஒரு விஷயந்தான். ஒரு குடும்பம் வந்துட்டு அந்த பகுதியிலெல்லாம் அதுதான் வேலை. அந்த நிறைய பேர் ஒரு பதிவை நான் பார்த்தேன். வாழை மர தோப்பில் வாழைக்காயை வந்து வெட்டினோடனே அந்த கொலையை தலையில் சுமந்துக்கிட்டு போகிறதுக்கு பகுதி பகுதியாக வந்து அந்த ஊர் பக்கம் அங்கே எல்லாருமே வேலை செய்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இவங்க குடும்பம், இவங்க அக்காவும் அந்த அந்த கதாநாதன், அந்த பையன் சிறுவன், அந்த குடும்பத்தில் அந்த சிறுவன், அவங்க அம்மா, அவங்க அக்கா 3 பேர் தான் இருக்காங்க. அப்பா இறந்துடுறாரு. ஏற்கனவே கம்யூனிஸ்ட் இயக்கங்களில் வேலை செய்திருந்தார் அப்பா அப்படின்னு போகிற போக்கில் அந்த குறியீடெல்லாம் காமிச்சு கடைசியாக ஒரு வார்த்தை சொல்கிறதுல அப்பாவுடைய அந்த இது முடியுது. அப்பாவை இழந்த அந்த குடும்பம் வந்து இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கு. வாழை மரத்தோப்பில் வந்து வேலை செய்யணும். இப்போ பொதுவாக எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இந்த மாதிரி வேலை செய்கிறப்ப அட்வான்ஸ்னு ஒரு தொகையை கொடுப்பாங்க, வாங்குவாங்க. அதுக்கு கடனை கட்டிக்கிட்டு அடைச்சிக்கிட்டு வேலை செய்துக்கிட்டு இருக்கணும் இப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையுமே இருக்கிறது தான். அந்த குடும்பம் காட்டப்படுற குடும்பம் என்னன்னா, ஒரு மாடு இருக்குது, ஆடு இருக்குது, இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அது சராசரியாக அதுவும் மாரி செல்வராஜ் அவருடைய பேட்டி ஒன்று சொல்லும்போது 60 ஆடுகள் இப்படியான இதெல்லாம் எங்ககிட்ட இருந்துச்சு அந்த காலத்தில் இருந்தார். ஆனாலும் வலியை சுமந்தேன், அதை சுமந்தேன், இதை சுமந்தேன் அப்படின்லாம் சொல்ல வராங்க. இது ஒன்றும் எனக்கு இல்லை. எங்கள் பக்கத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்லப்போனால் எல்லா சமூகத்துலேயுமே அது அந்த பட்டியல் சமூகத்தில், அட்டவணை பிரிவு சமூகத்தில் அப்படின்றது மட்டுமே இல்லை.
எல்லா சமூகத்துலேயும் இப்படி வழியான எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சாக்கா வசதியாக வாழ்ந்தேன், அது பள்ளிக்கூடம் போகிற அந்த காலகட்டத்தில் 5 பைசா இருந்தால் போதுன்றப்ப 5 ரூபா வாங்கிட்டு பள்ளிக்கூடம் போனேன் குடும்பம் நான். ஆனால் அதே அளவுக்கு நேர் மோசமாக வறுமையெல்லாம் சந்தித்தேன் அப்படின்றப்ப அந்த வலி எப்படி இருக்குன்றதெல்லாம் உணர்ந்திருக்கிறேன், இல்லைன்னு சொல்ல வரல. எங்கள் பக்கம்லாம் எல்லாருமே காட்டுக்கு விறகுக்கு போவாங்க. விறகுக்கு போயிட்டு வந்து நிறைய பேர் விற்கிறவங்க இருக்காங்க, வீட்டுக்கு வச்சுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் ஒரு கஷ்டம் இருந்து காட்டுக்குள்ளே போய் விறகு எடுத்துகிட்டு வர்றது, ஆடு ஓட்டிகிட்டு போய் கஷ்டப்பட்டுட்டு வர்றது, எங்கேயோ போய் ஒரு சித்தால செங்கல் சூளைக்குள்ளே வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு, இப்படி எல்லா குடும்பங்களுக்குள்ளவும் வலி இருக்குது. அதுவும் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய பொருளாதாரம்லாம் வந்துடாது. நிலப்புலங்கள் கொஞ்சம் இருக்கிறவங்களுக்கு வசதி வாய்ப்பாக ஓரளவுக்கு போயிடுவாங்க. மீதி எல்லாமே கூலி தொழிலாளர்கள். இது எல்லா குடும்பத்திலையும் நடக்கக்கூடிய வழி தான். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நான் மட்டுமே அனுபவித்தேன் எப்படிலாம் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. அதில் அவர் சொல்ல வருகிறார் அந்த மாதிரின்னு. அந்த மாதிரி வந்து வாழைத்தோட்டத்தில் வந்து கூலி வேலைக்கு செய்கிறதுல என்ன கஷ்டம் அப்படின்றது இருக்குது. படிக்கிற அந்த காலகட்டத்தில் ஒரு இளம் பருவத்தில் குறிப்பாக கொடிது கொடிது வறுமையில் கொடிதுன்னு சொல்லுவாங்களா ஔவையாருடைய பாட்டு. அந்த பசி பட்டினின்னு இருக்கிறது, இளமையில் வறுமை கொடிது. இருக்கிறதுலே கொடுமை எதுனாக்கா அந்த இளமையில் வறுமை, அது இருக்கக்கூடாது ஒரு மனிதனுக்கு. அது வந்து ஒரு சுதந்திரமான ஒரு காலகட்டம் தான். அந்த கட்டத்தில் வாழ்வியலுக்காக வேண்டி விடுமுறை நாட்களில் கூட வந்து அந்த சிறுவன் வாழைத்தாரை சுமந்துக்கிட்டு இருக்கிறான். கடைசியாக வந்து என்ன அப்படின்றது தான் கதை. என்னென்னா ஒன்றும் இல்லை, அந்த கடைசி ரெண்டாவது பகுதியில் வந்து அவன் ஒருவேளை சாப்பாடு வந்து உக்காந்து சாப்பிட முடியாத அளவுக்கு சூழ்நிலை ஆயிடுது. முதல்ல இதில் பசியாக வரான். அன்றைக்கி பார்த்து அன்றைக்கி சனிக்கிழமை வாழைத்தாறு சுமக்க போகணும். தன்னுடைய அக்கா கிட்ட கடைசியாக தான் சொல்கிறான், அப்படி நான் வந்து முதல் மாணவனாக இருக்கிறேன் பள்ளியில், இன்றைக்கி என்னை வர சொல்லியிருக்காங்க, நான் தான் பேர் கொடுத்துருக்கிறேன் டான்ஸுக்காக வேண்டி, அந்த டான்ஸை வந்து பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், நான் போய் ஆகணும்னு அக்காட்ட சொல்கிறாரு. அக்கா வந்து கடைசியாக வண்டியில் வந்து பயணம் பண்ண தோட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அக்காவுக்கு ஒரு காதலன், அந்த ஊரை சேர்ந்த அதே சமூகத்தை சேர்ந்தவர், அவர் தான் கனின்ற பேரில் இருக்கிறார். அவர் என்ன பண்ணுற புரிஞ்சுக்கிட்டு, சரி நீ இறங்கி இப்படியே ஓடிடுறா, இங்கே இருக்கிற இந்த மேஸ்திரிக்கு தெரியாமல் அப்படின்னு ஓட்டி விடுறாரு. அப்படியே அந்த வாழைத்தாறு சுமக்கிறதுக்குன்னு ஒரு அழுக்கு துணி போட்டிருப்பாங்க. அதோடு தான் பள்ளிக்கூடம் போய் வாசலில் காத்துக்கிட்டு இருப்பான். டீச்சர் வருவாங்க. அப்புறம் அன்றைக்கி அந்த பயிற்சி கொடுக்குறாங்க. அங்கேருந்து முடிச்சுட்டு பசி காலையில் சாப்பிட்ல, ஏன்னா அவன் வந்து தோட்டத்துக்கு போகிறான் வேலைக்குன்றதுக்காக அம்மா 2 டிஃபனில் மொத்தம் அக்காவுக்கு ஒன்று இவனுக்கு 2 காலை உணவு அவன் அங்கே போய் சாப்பிட்டுக்கணும். ஏன்னா தூங்கி லேட்டாக தான் எழுந்திருப்பான். அப்போ அந்த சாப்பாட்டை இழந்துடுறான். அந்த பட்டினியோடு வந்து பயிற்சிக்காக பள்ளிக்கூடத்தில் இருக்கிறான். பயிற்சி முடிச்சுட்டு வந்தோன்னே அந்த டீச்சர் பூங்கொடி வந்துட்டு ஒரு சாக்லேட் மட்டும் கொடுத்துட்டு, பசிச்சியாடா சாப்பிட்ருக்க, பசிக்குதா, சாப்பிட்டியா, இல்லை என் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போறியா அப்படின்லாம் கேட்குறாங்க. இல்லை டீச்சர், நான் போகிற வழியில் எங்கன்னா வாழைப்பழம் இருக்குன்னா பிடிங்க ரெண்டு சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அந்த பசி நடந்துக்கிட்டு வந்துகிட்டே இருக்கும்போது தோட்டம் வழியாக வரான், ஓடுறான். வேறு பசி அவனை பிடிச்சி தின்னுது. வாழைத்தோப்புக்குள்ளே போயிட்டு அந்த பழத்தை எகிரி பிடிச்சி இழுத்து ஒரு பழம் சாப்பிடுவான். பாதி பாதி சாப்பிட்டு கடிச்சு தொடர்றதுல பார்த்தா புலேர்னு ஒரு அடி வாழை தாரில் நல்லா அடி விழும் பையனுக்கு. சரியான அடி அடின்னு அடித்து நீ என்ன விட்றான்னு கேட்குறாரு. புளியங்கொல்லன்னு திரும்ப அடிக்கிறான். அந்த புளியங்கொல்லன்னு ஊரை சொன்னாக்கா அது வந்து அந்த அட்டவணை பிரிவு பட்டியல் சமூகத்தவர்கள் அப்படின்ற அதுக்காக திரும்ப அடித்தாங்கன்னு ஒரு கதை உள்ளே சொல்கிறாரு. அது எல்லா வாழைத்தோட்டத்துலேயும் போயிட்டு இந்த மாதிரி செய்கிறப்ப 100ல் ஒருத்தன் தான் மனிதா, சரி பசிக்கு தானே 1 2 சாப்பிட்றானே அப்படின்ட்டு போவாங்க. மீதி எல்லாருமே வந்து பிடிச்சி வச்சு அடிக்கிறது வழக்கம்தான். அது வந்து இந்த சமூகம்தான்றதுக்குன்னு இல்லை, எல்லா சமூகத்துக்கும் அது நடக்கும். ஆனால் அந்த சம்பவம்லாம் காட்சி இருக்குது, அது அப்புறம் சொல்ல வரேன். வாழைத்தாரை அந்த சாஞ்சி போன வாழைத்தாரை தோலில் தூக்கி சுமந்துக்கிட்டே இரு சாயங்காலம் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கவே நிற்பாது. ஒரு கட்டத்தில் வந்து முடியல அவனால், பசியும் ஒரு பக்கம், வெறித்தனமாக அவரை தள்ளி விட்டு, நல்லா பெரிய உடம்பு பெரியவர், தள்ளி விட்டுட்டு அப்படியே பட்டாம்பூச்சி மாதிரி பறந்து ஓடியாருவான். வழியில் வந்துட்டு சரி எப்படி எப்படியோ ஓடி வந்து தப்பி வந்து வீட்டுக்கு வந்து பார்த்தா அம்மா உள்ளே தூங்கிட்டு இருப்பாங்க. உள்ளே போய் அடுக்கலையில் உட்காந்து பார்த்தா கஞ்சி இருக்கும். கஞ்சி பசி, நல்ல பசி, கஞ்சி இருக்கும். அன்றைக்கி மாலையில் தான் ஆயிடுது. வந்து கஞ்சி எடுத்து போட்டு ஒரு வாய் வைக்கிறான். அங்கே ஒரு வாழைப்பழத்தில் பாதி கடிக்கிறான். இங்கே அந்த ஒரு வாய் கஞ்சி எடுத்து வாயில் வச்சோடனே சத்தம் கேட்டு அம்மா இது பாட்டு, அடே நீ வந்து எங்கடா அங்கே உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்னு சாப்பிட்றதை நிறுத்தி அதிர்ச்சியாக பார்ப்பான். இல்லைம்மா நான் பள்ளிக்கூடம் போகல, டான்ஸுக்கு போனேன். டான்ஸ் ஒரு கேடாடா, நீ போய் வேட்டை வாங்கின காசை கடன் அடைக்கணும், இப்படி பண்ணிட்டேடான்னு கோபத்தில் எடுத்து அடிக்க வராங்க. அப்படியே வெளியில் ஓடுறான். அந்த சாப்பாடு கஞ்சி அப்படியே இருக்கும். வெளியில் ஓடி ஓடி கடைசியாக எங்கேயோ பசி போய் ஒரு ஓடையில் தண்ணியை குடித்து அப்படியே விழுந்துருவான் மயக்கத்தில். காலையில் எழுந்து திரும்பவும் வந்து பசியோடு வந்து எப்படியாவது வீட்டுக்கு போய் சாப்பிட்லான்னு வந்தாக்கா தூரத்தில் பார்த்தா அந்த கிராமத்தை சுற்றி நிறைய போலீஸு, ஆம்புலன்ஸு, ஒரே அழுகுரல் சத்தம் தூரத்துலேருந்து கேட்குது. அதிர்ச்சியில் பார்க்குறான், என்ன எதுன்னு தெரியல. உள்ளே போனால் அங்கங்கே பணங்கள் அந்தந்த வீட்டில் கடத்தி வச்சுக்கிட்டு இங்கே போய் பார்க்குறான், அங்கே போய் பார்க்குறான், என்னன்னு புரியல. கேட்டாக்கா லாரி ஆக்சிடெண்ட்டு, வாழைத்தாருக்கு போனாங்கல்ல தார் சுமக்கிறதுக்கு, அந்த லோடு ஏற்றிட்டு லோடு மேலேயே உக்காந்துட்டு வருவாங்க. அதில் மேஸ்திரி வந்து தனியாக அந்த வியாபாரி வந்து வாழைத்தாரை அறுக்கிற அந்த ஓனர் வந்துட்டு தனியாக வாகனத்தை எடுத்து கொடுக்க சொல்லி கேட்பான். அதெல்லாம் முடியாது, உங்களுக்கு ₹1 கூலி ஒரு தாருக்கு, ₹2 கேட்குறீங்க நீங்கள் சுமக்கிறதுக்கு, அதனால் அதெல்லாம் நான் அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும், தனியாக வண்டியெல்லாம் வைக்க முடியாது, இந்த லாரி மேலே ஏறி போக சொல்லுங்கள் அப்படின்னாரு. அதுலேருந்து அப்படி நடக்கும். அப்படி ஒரு நாள் வரும்போது தான் அந்த அன்றைக்கி தான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவான், வாழைத்தார தொழிலுக்கு போகணும், முடியல.
பள்ளிக்கூடத்துக்கு போகிறான். அந்த சம்பவம் வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் சாப்பிட்றான், திரும்ப ஓடுறான், அம்மா அடிக்கிறாங்கன்னு. காலையில் மயக்கம் தெளிஞ்சு எழுந்து வரப்போ ஊருக்குள்ளே இப்படி ஒரு காட்சி, அங்கங்கே பொணங்கள். அதிர்ச்சியில் பார்த்துக்கிட்டே அப்படியே ஓடுவான். ஓடுறப்ப பார்த்தா கடைசியாக தான் விரும்பின அந்த தான் குடும்பத்துக்கு மாமாவாக வரணும் அப்படின்னு விரும்பின அந்த கனி கதாநாயகன், தன்னுடைய அக்கா, இவங்கெல்லாம் பார்த்து பொணமாக தான் இருப்பாங்க. அதிர்ச்சி உனக்கு ஒன்றும் புரியல. இடையில இடையில ஷார்ட் வருது. என்னென்னா வண்டியில் போகிறாங்க வராங்க, லாரி ஆக்சிடென்ட்டு, அப்படியே ஒரு தண்ணியில் சேர்த்து தண்ணி சகதியில் கவுந்துருது, உள்ளே மாட்டிக்கிறாங்க, 19 பேர் இறக்குறாங்கன்ற அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் உள்ளார இந்த இதுக்குள்ளாரே ஓடுது. அந்த இதுலேயும் அவன் வயிற்றை பிடிச்சிக்கிட்டு பசி ஒரு பக்கம், கண்ணை சுற்றுது, சரியாக தெரியல, மங்கலாக தெரியுது. எப்படி எப்படியோ தட்டு தடுமாறி வீட்டுக்குள்ளே போய் எல்லாம் அழுதுகிட்டு இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே போய் அம்மாவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. மகளும் ஒரே ஒரு மகள் போயிட்டா, முடிஞ்சு போச்சு. ஏற்கனவே அப்பா இல்லை, கல்யாண வயசில் இருக்கக்கூடிய மகள் போயிடுச்சு. மகனும் அன்னைக்கு போயிருந்தானே என்ன ஆயிருக்குன்ற ஒரு உள்ளுணர்வு அம்மாவுக்கு இருக்குது. பள்ளிக்கூடம் போயிட்டு இருந்தானே, நல்ல வேளை புள்ள தப்பிச்சிட்டானே, அவன் வந்து ஒரு வா சாப்பிட்டானே, அதை கூட நம்ம இல்லாமல் விரட்டிட்டுமேனு ஒரு குற்ற உணர்ச்சியோடு வேற உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் அவன் என்ன பண்ணுறான், தன்னை மட்டும் விடுவிச்சுக்கிட்டு போய் ஒரு வா சோறு சாப்பிட்றப்ப சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். அந்த நேரத்தில் வந்து போலீஸ்லாம் எல்லாம் வந்துட்டு இன்னொருத்தர் வந்து அக்கா இந்த மாதிரி கேட்குறாங்க அக்கா, அழுதுகிற இடத்துல இந்த மாதிரி ரேஷன் கார்டு கேட்குறாங்கக்கா, வாக்கா எங்கே இருக்குது சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து இழுத்துட்டு போகிறான். அழுது நிற்கிற அம்மாவை கூட்டத்திலேருந்து அவங்க அழுதுகிட்டே போய் பார்க்குறப்ப பார்த்தாக்கா திரும்ப அந்த ஒரு ரூமு வெளி ரூம் வந்துட்டு உள்ளார ஒரு இது திறந்த உடனே பார்த்தா பையன் உட்காந்து பசி வெறியில் உட்காந்து அந்த சோத்தை அள்ளி போட்டுட்டு கஞ்சி, அப்பவும் ஒரு வாரம் தான் வைப்பான். டக்குன்னு கதவு அம்மா திறந்து பார்த்துட்டோடனே ஐயோ என் புள்ளைய விட்றாத புடி அப்படின்னு கத்துறாங்க அவங்ககிட்ட. யார் அந்த கூட ஒருத்தர் அழைச்சிக்கிட்டு வர்றாரு அந்த ஊருக்காரு, அக்கா வாக்கா ரேஷன் கார்டு எடுத்து கேட்குறாங்க, எடுத்து கொடுக்குறாங்கன்னு. அவனை விட்டுறாத புடி புடின்னு கத்துறாங்க. அவன் பஞ்சா பறந்துடுறான். அம்மா திரும்ப அடிக்க வராங்க அப்படின்னு சாப்பிடலை, ஓடுறான், அவ்வளோதான். அந்த ஓடிட்டே இருக்கிற இந்த காட்சி அப்போ பார்க்குறாங்க அம்மா, அந்த சோறு தட்டில் அப்படியே இருக்குது. பார்த்துட்டு ஐயோ ஒரு ரூபா கூட என் புள்ளைய நான் சாப்பிடாம விரட்டிட்டேனே, பாவி ஆயிட்டேனே, நான் வாழைத்தாறு தோட்டத்துக்கு அனுப்பி என் புள்ளையனே என் பையனையும் இழந்துட்டு இருப்பேனே, அந்த பையனுக்கு ஒரு ரூபா சோத்தை கொடுக்காம பாவி ஆயிட்டேன்னு அந்த சோத்து தட்டோடு எடுத்து தலையில் அடிச்சுன்னு அழுகுறாங்க. அதுதான் கதை. இதுதான் அந்த வலி. அந்த ஒரு வாய் சாப்பிடாம ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த வாழ்க்கை இறுதி கட்டத்தில் அதுதான் வந்து என்னடா பாலா டைரக்டர் வந்து அப்படியே உடஞ்சி போய் வந்து உட்காந்துட்டு இருக்கிறாரு, ஒன்றுமே பேச முடியாமல். சூரி, நடிகர் சூரி இவர் வந்து பார்த்துட்டு போய் கட்டி முத்தம் கொடுக்குறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரபல இயக்குனர் மணிரத்னம் வந்து எனக்கு அந்த தம்பியை பார்த்தா பொறாமையாக இருக்குது. என்னென்னா திரை மொழியில் அந்த வலியை கடத்துகிற விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா ரொம்ப கொடூரமாக இருந்தது. அது எல்லா வாழ்க்கையிலும் நடக்கக்கூடியது தான் நடந்திருக்குது. அதை நீ திரைக்கு கொண்டு வந்து மொழியாக்கும் போது அது வந்து அந்த வலியை நீ அப்படியே உணர்த்துறது வந்து வராது யாருக்குமே. அது சகோதரர் மாரி செல்வராஜுக்கு வந்து வந்திருக்குது. மற்றபடி கதை இந்த கஷ்டம், இந்த நஷ்டம், இந்த கொடூரம் எல்லாம் லட்சக்கணக்கான குடும்பங்கள் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது தான். ஓரளவுக்கு மேலே இருக்கிறவங்க தவிர்த்து மீதி எல்லாரையுமே இதை பாதிக்கும்.
கட்டாயம் பாதிக்கும். அந்த கடைசியாக இறுதியாக வந்து அது பிறகு அடக்கெல்லாம் செய்து முடிச்சோன்னு அவங்க அந்த வாழை தோட்டத்தில் இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய அந்த குல தெய்வத்துக்கு பாட்டு பாடுற ஒரு ஒடுக்க அடிச்சுக்கிட்டு ஒரு வேண்டுதல், இப்படியெல்லாம் ஒரு கெடுதல் நடந்து போச்சு அப்படின்ற பரிதார அந்த வேண்டுதலில் அந்த பையன் திரும்பவும் ஓடுவான்ல, கடைசியாக தப்பி ஓடுவான். தப்பி ஓடி ஒரு தண்ணி வாழை தோப்புக்குள்ளே தண்ணி ஓடிட்டு இருக்கிறதுல மல்லாக்கா உழுந்து அப்படியே பார்ப்பான், மயக்கமாக இருக்கும். சுற்றி அந்த வாழை மட்டையெல்லாம் சுற்றும். இந்த ட்ரோன் கேமரா மூலமாக எடுத்திருப்பாங்க. அப்படியே படுத்துட்டு பார்த்துக்கிட்டே இருப்பான், மயக்கம், சுற்றி தண்ணி, இந்த முகம் மட்டும்தான் வெளியே இருக்கும். அவனும் அதோட போயிடுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடைசியாக அவனை தூக்கிட்டு வந்து மடியில் போட்டு அம்மா துணியை போட்டு கடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உடுக்கை அடித்து எல்லாமே சேர்ந்து பாட்டு பாடுறாங்க. அந்த உடுக்கை பாட்டு கூட ஒரு கோரமாக ஒரு வலி நிறைந்த பாட்டாக தான் இருக்குது. இதுதான் அந்த திரைப்படம். அதுக்குள்ளே வந்து ஒரு நெகிழ்ச்சியான சில விஷயங்கள்லாம், அந்த டீச்சர் பூங்கொடின்னு ஒரு கேரக்டர் ரொம்ப அருமையாக இருப்பாங்க, பார்க்கவும் அழகு. படிக்கிற இந்த பிள்ளைங்களுக்கு 10ஆம் வகுப்புன்ற மாதிரி அந்த இது காட்டுறாங்க, 11ஆம் வகுப்பு என்னவோ அதை காட்டுறாங்க. அதில் இந்த பிள்ளைங்களுக்கு டீச்சர் மேலே ஒரு லவ், அந்த டீச்சருடைய கர்ச்சீப்பு எடுத்து மடிச்சிக்கிறது, அப்புறம் அவங்க கூட நேசமாக பேசுகிறது, நல்லா படிக்கிறான் அந்த பையன், அடிக்கடி வாழைக்கொலை சுமக்க போகிறான் சொல்லி பார்த்தா இல்லையே அப்படின்ற அந்த டயலாக் வர்றது. வரும்போதெல்லாம் இந்த பையன் மேலே ஒரு பரிகாரம் வர ஒரு பரிதாபம் வர்றது. அப்புறம் ஒரு இடத்துல இந்த டீச்சர் வந்து ஃபேமிலி டைலரிங் கொடுங்க, அவங்க அம்மா தையல் தைப்பாங்க, நானும் கூட தைப்பாங்கன்னு ஒரு இது வந்தோடனே பட்டுன்னு இவங்க என்ன பண்ணுவான், கூட இருக்கிற நண்பன் இவனுடைய சட்டையை கிழிச்சு விட்ருவான். ஏன்னா எப்படியாவது ஒன்று டீச்சர்கிட்ட கொடுத்து தையல் தைக்கிறதுக்கு அந்த வகையில் வீட்டுக்கு போகலாம்னு. அப்போல்லாம் இவன் வந்து கொஞ்சம் குடும்பத்தில் அடிபட்டிருப்பான், அதனால் அவன் கொஞ்சம் விரக்தியில் இருப்பான் அந்த நேரத்தில். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சுவாரஸ்யமாக இருக்குது. உடனே என்ன பண்ணுறான், நான் போக மாட்டேன்டா டீச்சர் வீட்டுக்கு, எனக்கு என்ன அவசியம், ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் வாழத்தை கொலை சுமக்கிறதுக்கு போக மாட்டேன்னு பொய் காரணம் சொல்லுவான், காலில் முத்து முள்ளு பொத்திக்கிச்சின்னு. அப்புறம் அம்மா கஷ்டத்தை சொல்லி ஒரு டைம் அழுகுறப்ப தான், விரக்தியில் அழுகுறப்ப, நான் இனிமேல் பொய் சொல்ல மாட்டேம்மா, லீவு நாள் வந்தால் கூட நான் போய் வாழைத்தாறு சுமக்கிறேன் அப்படின்னு சத்தியம் பண்ணுவான். இப்போ அந்த இதுலேருந்து அவன் அப்படியே ஒரு விரக்தியில் இருக்கிறான் அந்த பையன். டீச்சர்லாம் பார்த்தா ஏதோ ஒன்றுன்ற மாதிரி தான் நிற்கிறான் அந்த அளவுக்கு. இவன் தான் சொல்கிறான், இல்லைடா டீச்சர் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரணும், அந்த சட்டை கீழ்ச்சிட்டு அதுக்காக தான் அப்படின்னு. உன் சட்டையை கழட்டி நான் போட்டுக்கிறேன், என் சட்டையை நீ போட்டுக்க, அதான் உனக்கு பனிஷ்மெண்ட்டுன்னு. அப்புறம் அந்த நேரத்தில் எல்லாம் வந்துட்டு இருக்கிறப்ப பார்க்குறாங்க, டீச்சர் கிராஸ் பண்ணுறாங்க, என்னடா இதுன்னு கேட்டால் சட்டை கிழிஞ்சிருக்கு. என்னடான்னு கேட்டால், இல்லை டீச்சர் நீங்கள் டைலர்னு சொன்னீங்கல்ல, அது என்னன்னு பார்க்கலான்றது தான் டீச்சர் சட்டையை கழிச்சேன். அடப்பாவி, என்னடா இப்படிலாம் கூட செய்வீங்களாடா அப்படின்னா, ஆமாம் டீச்சர்னு. சரி தைச்சு கொடுத்தா என்னன்னா கூலிலாம் கிடையாது என்கிட்ட. அப்புறம் நான் மருதாணி பறிச்சுக்கிட்டு வரான் டீச்சர் அப்படின்றான் கூட இருக்க நண்பன். இவனும் சொல்கிறான் அந்த மாதிரி. அப்படின்னா சட்டை கழட்டி கொடுங்கடா அப்படின்றப்ப தான் டீச்சர் இது ஏன் சட்டை இல்லை டீச்சர், இவன் சட்டை தான். வேறு அந்த சிறுவன் கதாநாயகன் நான் வந்து அந்த படத்தில் ஐந்தனையான்னு பேர்.
அதை வந்துட்டு பார்க்குறப்ப அவன் என்ன பண்ணுறான், ஏன்டாடா அப்படி பண்ணுறீங்க, நீ ஏன்டா அவன் சட்டை, இல்லை டீச்சர் கிழிச்சிட்டா உங்கள் வீட்டுக்கு வந்து பார்க்கலாம், அதை சொல்லி வரலாம் உங்ககிட்டன்னு சொல்லியிருந்தாங்க, நான் அதனால தான் அது எனக்கு இல்லை, அப்படி ஒரு மாதிரி இருந்தது, நான் அவன் சட்டையை நான் வாங்கி போட்டுக்கிட்டேன்றான். சரி ஏதோ ஒன்று சட்டையை கொடுங்கடா, நான் தைச்சி எடுத்துன்னு வரேன், நீங்கள் மருதாணி எடுத்துன்னு வரணும்னு ஒரு அக்ரிமெண்ட். அப்புறம் வந்து அடுத்த ஒரு காட்சி, ஆகஸ்ட் இது சுதந்திர ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக டான்ஸு, கல்லூரி ஆண்டு விழா டான்ஸு, அதுக்கு பேர் கொடுக்குறப்ப பார்த்தாக்கா எல்லாரும் எழுந்து நிற்பானுங்க, இந்த டீச்சர் தானே நடத்துகிறாங்க கோச்சிங் அப்படின்னு. இந்த டீச்சர் மேலே எல்லாருக்கும் ஒரு அஃபெக்ஷன். அப்புறம் வந்து அப்படியே பார்த்துட்டே இருப்பான். வந்துட்டு லவ், அளவு மீறின லவ், அது என்ன லவ்னு அது ஒரு டைலாக் கடைசியாக வரும். வந்து பார்க்குறப்ப என்ன பண்ணுறான் அந்த டீச்சர்னு எல்லாம் எழுந்து நிற்பாங்க. அப்படிலாம் எல்லாரும் போக முடியாதுடா அந்த டீச்சர் சொல்லுவாங்க, அந்த கிளாஸ் டீச்சர் அந்த நேரத்தில் இருக்கிறவங்க யார் நல்லா படித்து மார்க் எடுக்கிறானோ அவன் தான் பேர் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா அந்த பள்ளிக்கூடத்தில் இவன் மட்டும்தான் இருப்பான், ஐந்தனையான் மட்டும்தான் இருப்பான், வேறு யாருமே இல்லை. என்னடா நீ மட்டுமாடா அந்த டீச்சரு, அதுலேயும் ஒரு பரிவு இருக்கும். அப்படியே பார்த்து நிற்பான், ரொம்ப அஃபெக்ஷன் ஆகிடுவான். இதெல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல வரும்போது என்னடா ரொம்ப பிடிக்குமாடா அப்படின்னு, ஆமாம் ரொம்ப அழகாக இருக்கிறனாடா, ஆமாம் டீச்சர், எப்படிடா அழகுன்னா, நான் இப்போ நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்க. அந்த அந்த ஆண்டு விழா பயிற்சிக்காக வரும்போது பார்த்தா அந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப பூவெல்லாம் நிறைய வச்சுட்டு நல்லா வச்சு ஒரு டேப் ரிக்கார்டர், பழைய காலத்து டேப் ரிக்கார்டர் எடுத்துகிட்டு வந்து போட்டு பாட்டு பயிற்சி கொடுத்துட்டு இருப்பாங்கள்ல. சொல்கிறான், இன்னைக்கு நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்க டீச்சர் அப்படின்றான். அப்படியாடா ரொம்ப நல்லா இருக்கிறனாடா, சரிடா, அப்போ இதுக்கு முன்னாடி நல்லா இல்லையாடான்னு. இல்லைங்க டீச்சர், இதுக்கு முன்னாடி எங்கள் அம்மாவை மாதிரி அழகாக இருந்தீங்க, இன்றைக்கி எங்கள் அக்காவை மாதிரி அழகாக இருக்கிறீங்க. அங்கே தான் அம்மாவனுடைய அழகோடும் அக்காவோட அழகோடும் அவன் நேசிக்கிறான் அப்படின்னு தெரியுது. இது அதோட சரி. அது பிற்பாடு அந்த டீச்சர் பூங்கொடி டீச்சர் காணலை. இந்த இறுதி கட்டத்திலலாம் பூங்கொடி டீச்சருக்கு வேலையே இல்லை. கடைசியாக எங்கேயாவது கொண்டு வந்து வச்சிருக்கலாம். அது வழக்கம் போல் சினிமாவாக இருந்திருக்கும். இந்த வலியை கடத்தக்கூடிய ஒரு சினிமாவாக அது இருந்திருக்காது. எது எப்படி இருந்தாலும் மாரி செல்வராஜனுடைய அந்த இயக்கம்ன்றது ரொம்ப நேர்த்தியாக படிப்படியாக வந்து பரியேறும் பெருமாள்லேருந்து கர்ணன்லேருந்து அதுக்கடுத்தது மாமன்னன், இப்பொழுது இந்த படம் ஒரு நேர்த்தியாக அடுத்தடுத்த ஒரு தாவலுக்கு போயிட்டுருக்குது. மாமன்னன் படம் வந்த உடனே எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு சொன்னப்போ முதல் கட்டமாக ராவணால் தான் வந்து போட்டு அதை உரிச்சிருந்தோம். படம் நல்லா இருக்குது இல்லைன்னு நான் சொல்ல வரேன். அது முழுக்க முழுக்க திமுக செய்ததுப்பா, திராவிடம் செய்தது. ஒரு பட்டியல் சமூகத்தை எப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கும், எப்படியெல்லாம் பிளாஸ்டிக் சேரை கொடுத்து உட்கார வச்சுங்க, எப்படியெல்லாம் தனிமைப்படுத்தும், என்னதான் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தாலும் அவங்களுக்கு கீழே தாண்டா நீங்கள் இருக்கணும் அப்படின்றது எல்லாம் திராவிடம் பண்ணிகிட்டு இருக்குது நிற்கணும். பகுதி பகுதியாக எங்கெங்கெல்லாம் வரலாற்றில் நடந்தது, அது எதெல்லாம் காட்சியாக உள்ள படத்தில் வருதுன்னு சொன்னோன்னா அது பெரிய சர்ச்சையாச்சு பிறகு. ஆனால் இதில் வந்து என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு அது வந்து மாரி செல்வராஜ் மட்டுமே என் குடும்பம், என் வலி, என் இது, நான் இப்படி பண்ணுவேன் அப்படி இதெல்லாம் இல்லை. இது இல்லை. திரைமொழி பிரமாதமாக வந்திருக்கிறது. அதில் மாற்று கருத்தில் இறுதியாக அந்த இடைவேளைக்கு பிறகு வந்து வரக்கூடிய அந்த ஓட்டமும் நடையுமாக ஒரு வேளை சாப்பிடாமவே அந்த பையன் கடைசி வரைக்கும் இருக்கிறான். அந்த இறுதி கட்டத்தில் அப்படி ஓடுது, ஐயோ பாவமே அப்படின்ற அந்த அனுதாபம் வந்து கடைசியாக உச்சமாக நிற்கும்போது எல்லாருக்கும் கண்ணை வந்து முட்டிக்கிட்டு வந்திருக்கும். அதுதான் அந்த சினிமாவுடைய வெற்றி.
மற்றபடி அவர் காட்டக்கூடிய விஷயங்கள் அந்த வாழைத்தோப்பு வாழைத்தார் சுமக்கிறது அந்த பகுதியில் அந்த மாதிரி இருக்குது. சில பகுதியில் காட்டு வேலைக்கு போகிறவங்க இருக்கிறாங்க, விறகு சுமக்கிற வேலைக்கு போகிறவங்க இருக்கிறாங்க. எல்லார் குடும்பத்துலேயும் இப்படியான கஷ்டங்கள், இதோட கொடூர கஷ்டங்கள். இவருக்காவது ஓரளவுக்கு மாடு இருந்திருக்குது. அந்த மாடு ஒரு கட்டத்தில் கடனுக்காக அம்மா விற்கும்போது அது ஒரு பெரிய வலியாக அவன் உணர்றான். இருக்கிற வரைக்கும் அவனுக்கு தெரியல. அம்மா சொல்கிறாங்க, இருக்கிற வரைக்கும் தெரியல, விற்கிறப்ப தான் அவனுக்கு பாசம் வருதோ, பொத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இங்கே யாரா அதுக்கு மேய்ச்சி தீனி போகிறது, அது பட்டினியாக கிடக்கு, எங்கேயோ போனால் நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கும் அந்த மாடு அப்படின்றது. அந்த வறுமையிலும் மாட்டுக்கும் இந்த நிலை வந்துடக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு புரிதலும் அதுக்குள்ளே கொண்டு வராங்க. இந்த மாதிரிலாம் நிறைய குடும்பத்தில் இந்த வலி இருந்திருக்கு, எல்லார் குடும்பத்துலேயும். எங்கள் வீட்டில் இருந்த மாடுகள் 2 மாடும் பசு மாடும் ஒன்று ஒன்றா விற்கும் போது இப்படியான வலிலாம் இருந்திருக்குது. எல்லார் குடும்பத்துலையும் இது இருக்குது, எல்லாருக்கும் விதவிதமாக நடந்திருக்கணும். ஆனால் இவருக்கு மட்டும் அது மாதிரி இருந்தது. அதை நான் கடத்துவான் கடத்துவேன்னு சும்மா சொல்லிட்டு இருக்கிறார்ல, அது மட்டும்தான் அங்கே ஒரு விமர்சனமாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி இந்த படம் வந்து அருமையான ஒரு திரைமொழி, ரொம்ப ஒரு ஒரு ஃப்ரேமாக அருமையாக கொண்டு வந்திருக்காப்புல. முடித்த பிறகு அந்த இறுதி அந்த பாடலோடு எழுந்து நிற்கும் போது பார்த்தா எல்லாருக்கும் உறைந்து போய் வழக்கமான அந்த ஆரவாரம் இல்லை, எதுவுமே இல்லை, அப்படியே நிசப்தமாக இருக்குது அரங்கம். இப்படி ஒரு வழி எனக்கே கொஞ்சம் ரொம்ப நேரம் பேச முடியாமல் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். அப்படி தான் இது திரைமொழி, அதில் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார், அவருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்றது தான் நம்ம சொல்ல வர அந்த விஷயம். பொதுவாக இந்த மாதிரி திரைப்படங்கள் நிறைய வரணும். வெட்டு குத்து ஆக்ஷன் படம் என்ற பேரில் இன்றைக்கி வன்முறைகள் வந்து அதை பார்த்து பார்த்து வந்து ஒரு சமீபத்தில் வந்த இன்னொரு யூடியூபர் மாரி செல்வராஜனுடைய இதில் வந்து இந்த ரவுடிகள் பேசிக்குவாங்க, ஒருத்தனை வந்து போட்டு தள்ளணும், அதை தமிழ்நாடே வந்து இல்லை மொத்தமே அலறணும், அந்த அளவுக்கு செய்யணும் சம்பவம் அப்படின்ற அளவுக்கு ரவுடிகளுக்குள்ளே பேசிக்கிற அந்த போக்கு. அது என்னென்னா அந்த சமூகம் இப்படி இருக்குது, சினிமா நடக்கிறது தான் சினிமாவில் காட்டணும்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் மிகைப்படுத்தி அதை காட்டுற அந்த விஷயம், அந்த ஹீரோஸும் எல்லாம் சேர்ந்து சமூகம் இன்னைக்கு எங்கேயோ போயிட்டுருக்கு. வெட்டு குத்து கொலை, தினசரி வன்முறை, அதுதான் அந்த டீம் கதாநாயகன் செய்யக்கூடியது முழுக்க அதுதான் இருக்குது, பழி வாங்குற செயல். அது அப்படியே சமூகத்துக்குள்ளே ஏதோ காரணங்களை சொல்லி நட்புக்காக கொலை, கூலிக்காக கொலை, வேற எதுக்காக இப்படியே போயிட்டு இருக்குது. அப்புறம் அரைக்குறை ஆடைகள், குத்தாட்டம், அந்த ஆட்டம், இப்படி போயிட்டு இருக்கிறதுல திரைப்படம் என்பது எதை சொல்வதற்கு அப்படின்றதுக்காக வேண்டி அப்படின்னு சொன்னால் சில படங்களில் ஒன்று இந்த மாரி செல்வராஜனுடைய வாழை என்கிற இந்த படம். உண்மையிலேயே ரொம்ப பிரமாதமான படங்கள், ரொம்ப குறைந்த செலவுன்னு நினைக்கிறேன், பிரம்மாண்டமாக எடுத்திருக்கிறாரு, அவருக்கு வாழ்த்துக்கள். இடையில எல்லாருக்கும் ஏதோ நன்றி வாழ்த்துலாம் சொல்கிற வராரு. அப்போ இளைஞர் அணி, இளைஞர் துறை, இளைஞர் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் Udhayanithi ன்னு ஒன்று போடுறாரு, ஏன்னு தெரியல. அது அரசியல் ஆதரவு தனக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக செய்கிறாருன்னு தெரியல. எது எப்படி இருந்தாலும் விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நிறைய பேர் தமிழ் தேசியத்தில் இருக்கிறவங்களும் மற்றவங்களாம் கூட விமர்சிக்கிறாங்க, அது திராவிடத்தோட ஒன்றி இருக்கிறாருன்னு. இருக்கட்டும், அவருடைய வளர்ச்சி அதில் இருக்குது.
ஆனால் அதன் மூலமாக ஏதோ ஒன்று சொல்ல வர்றாரு, சொல்லிட்டு போகட்டும். ஆனால் திரைமொழி படம், திரைப்படம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, எல்லார் வாழ்க்கையிலும் இது நடந்திருக்கிறது. ஒரு விமர்சனம் அவர் மேலே இது வந்து தனக்கு மட்டும் நடந்தது, இந்த சமூகம் ஒடுக்கப்பட்டதுன்றதுக்காக மட்டுமே நடந்தது. எல்லா சமூகத்திலையும் வறுமை என்பது பிடித்து இருக்குது. எல்லாருமே அந்த மாற்று சமூகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஏதோ எல்லாருமே பெரிய அளவில் ஆண்ட பரம்பரை மாதிரி உக்காந்துட்டே இருந்தாங்கலாம் கிடையாது. அங்கேயும் கொடூரமான வறுமை, குடிசை. இவர் வீட்டுக்காவது ஒரு மாடு இருந்தது, ஆடு இருந்தது, படத்தில் இருக்குது. ஆனால் அந்த இதில் வந்து இல்லை. மற்ற சமூகத்தில் அது கூட இல்லாத பஞ்ச பராரிகளாக எத்தனையோ குடும்பங்கள்லாம் இருந்திருக்கு. ஆக அப்படிப்பட்ட அந்த வழிகளை எல்லாம் சேர்ந்து ஒரு திரைப்படத்தில் திரைமொழி மூலமாக கடத்த முடியுன்றது, நேர்த்தியாக செய்ய முடியுன்றதில் வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்காக வாழ்த்துக்கள். திரைப்படத்தை வந்து உண்மையிலேயே ரொம்ப உருக்கமான ஒரு திரைப்படம். மாரி செல்வராஜனுடைய அந்த பரியேறும் பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தனி மொழியாகத்தான் அவருடைய எல்லா படமும் அடுக்கடுக்காக வந்துக்கிட்டு இருக்குது. தொடர்ச்சியாக அவர் வந்து இந்த மாதிரி படங்களை கொடுக்கணும், விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் அவர் இடத்த நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கிறார். அதுக்காக வாழ்த்துக்கள். மீண்டும் வாழைக்கு ஒரு பாராட்டு. இப்படியான திரைப்படங்களை அடுத்தடுத்து எல்லாரும் கொண்டுட்டு வரணும் அப்படின்றது தான் இந்த நேரத்தில் சொல்லிக்க விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.